இப்போ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ போகிறோம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சண்டே விலாக் தான். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணோன்றது தான். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன மதியம் சாப்பாடு செஞ்சீங்க? நம்ம காலையில் மதி காலையில் போக வேண்டிய நேரம் தான் நாங்கள் மதியமே போனோம் கடைக்கு. கடைக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். வரும்போது பாப்பா ஜூஸ் கேட்டான்ட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு ஜூஸ் கொடுத்தோம். பட் அந்த ஜூஸ் கூட அவ ஒழுங்காக குடிக்கவே இல்லை. கீழே ஊற்றிட்டு அடி வாங்கிட்டு இருந்தா அவங்க அப்பா கிட்ட. அவளுக்கு ரோஸ் மில்க்கும் நாங்கள் ஃப்ரூட் மிக்ஸும் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சோன்னா அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி நாங்கள் வந்து எல்லாமே அரிய ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து ஒரு பாட்டு வரும், சண்டே சமையல் உனது அப்படின்ற மாதிரி. சண்டே வந்து சமையல் அவரது இல்லை, என்னோடது தான். ஆனால் சாமான் கழுவுற வேலையை மட்டும் எங்கள் வீட்டுக்காரது. நான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சிட்டு இருந்தேன். நேற்று ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோ கழுவு நான் வந்து சாமான் தேய்ச்சேன்ட்டு இருந்தேன் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அதனால் வந்து சண்டே வந்து உனக்கு லீவு சாமான் தேய்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவரே வந்து சண்டே சமையல் உனதுன்ற மாதிரி சண்டே சாமான் கழுவுற என் வேலைன்ட்டு அவர் வந்து சாமான் தேய்ச்சிட்ருக்காரு. நானே வாஷ் பண்ணி வச்சிடுறேன் கடகடன்னு வந்து சாப்பாடு வந்து கடையிலேருந்து வந்தோடனே நான் ஒலை போட்டு ஒலை கொதிச்சு சாப்பாடு கொதிச்சுட்டு இருந்ததால் நான் வெங்காயம் தக்காளி ஆரம்பிச்சிட்டு அவர் சாமான் கழுவிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து நம்ம மீன் அந்த கறியில் வாஷ் பண்ண முடியும். சிக்கனும் வாங்கிட்டு வந்தோம். மட்டன் சாரி மட்டன் இல்லை, சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு மீனும் வாங்கிட்டு வந்தோம், சங்கரா மீன். அது குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் அவர் சொல்லிகிட்ருக்காரு, ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கே போயிருந்துருக்கலாம் போது வீட்டில் இருந்து எல்லா வேலையும் என்கிட்டயே கொடுக்குற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சரி நம்ம அப்படியே கிச்சனில் வச்சு அப்படியே சமைக்கிற வீடியோ மாதிரி அப்படியே எடுப்போம் அப்படின்றதால கிச்சனில் ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்தோம். நின்றுட்டு இருந்தது. பட் அந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் சரியாக இல்லை. சாமான் கழுவுறது வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு நான் சொல்லி வாயாடிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாப்பாடு கொதிச்சுட்டு இருந்தது. அவர் சாமான் வந்து கழுவிட்டாங்க. பட் அந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணலை. அந்த சிங்க் ஓரத்தில் அப்படியே அப்படியே அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, சாமான் தேய்ச்சதெல்லாம் அங்கே நிற்க முடியல சொல்லிட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா இந்த என்னது பால் என்கிட்ட தேய்க்க முடியாமல் தேய்ச்சிட்ருக்கேன்ட்டு எனக்கு கலாய்ச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே ஸ்டாண்டை நிற்க வைப்போம் நிற்க வச்சேன். ஆனால் அது நிற்கிற மாதிரி தெரியல. சரி ஓரளவுக்கு நின்றுது. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து வதக்கிட்டே இருந்தோம். நடுவில் நடுவில் நான் போயிட்டு தம்பி அழுதுட்டு இருந்தான், பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் துப்பட்டாவும் நான் போட்டுட்டு வந்தேன். அப்புறமா வந்து அங்கே கச கசன்னு இருந்தாலும் அந்த மாதிரி இருக்க முடியல. ச உங்கள் தண்ணியிலலாம் வேலை இருக்குது, துப்பட்டா நனையும் அப்படின்றதால சும்மா நான் கொஞ்சம் டைம் போட்டிருந்தேன். அப்புறமா எடுத்து வச்சிட்டேன். சாப்பாடு தோலை விட்டு பார்த்தா இப்போ வேகலை. சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த சாமானும் கழுவுனா அந்த இடமும் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகலை. பட் சாமான் அவங்க தான் விளக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி இருட்டாகுது ஃபோனில், அப்படியே ஆன் ஆகுது, ஓப்பன் ஆகுது அந்த மாதிரி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையல் வேலை பார்ப்போம்னு சொல்லிட்ட மாதிரி நம்ம சமையல் வேலை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரே கற்று தம்பி கத்திகிட்டே இருந்தான். தங்கச்சி தான் பார்த்துட்டு இருந்தா. சரி ஓகே அவர் வாஷ் பண்ணுற இடத்துல நான் திரும்ப வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் பாவமாக இருந்துச்சு. சரி நீ போய் ரெஸ்ட் எடுப்பா சொல்லிட்டு அவர் குளிக்க போயிட்டார். குளிச்சுட்டு வந்து நான் சாப்பாடு ரெடியாக வரேன், நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சு வைங்க அப்படின்னாங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா மீன் குழம்பு வச்சுட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, மீன் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிக்கனை வந்து கழுவிட்டு கழுவிட்டு மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன் நான் ஊற வச்சு. அதே மாதிரி மீனையும் வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். எனக்கு மீன் வறுத்தா தான் பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து குழம்பு கொஞ்சம் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் நைட்டுக்கு, ஏன்னா தொக்கு மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அவங்க அப்படியே அரைகுறையாக விட்டு போன வேலையை நான் கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி அந்த லைட்டாக அந்த கறி துணியெல்லாம் நம்ம கொஞ்சம் நனைச்சி அலசி காய வச்சுட்டேன். இப்போ தக்காளி போட்டு நான் அதில் வதக்குறேன். அது மசாலா போட்டு ஊற வச்சுட்டேன் மீனெல்லாம். அதெல்லாமே எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து சமையல் வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமையல் கட்டு இருக்கிற இடத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பொறுமையாக பண்ணிகிட்ருந்தேன். சரி ஓகே, அவங்க குளிக்க போயிட்டாங்க. குளிச்சுட்டு அவங்க அங்கே வந்து குரல் கொடுத்தாங்க, சாப்பாடு ரெடியான்ட்டு. சாப்பாடெலாம் ரெடி இல்லை, இன்னும் டைம் ஆகும் அப்படின்னு. சரி அப்போ நான் பாத்ரூம்லேயே இருக்கல, இருக்கிற அடி இருக்கிற வெயிலுக்கு நான் அங்கே இருக்கிறது தான் எனக்கு கரெக்டாக இருக்கான்ற மாதிரி குளிச்சுட்டே இருந்தார் அவர். சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சமையல் வேலை பார்த்தாச்சு. ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு சாப்பாடு வேலை. அவர் ரொம்ப டயர்டாயிடுச்சு, எப்போ தான் சோறு போடுவே தெரியலன்னு சொல்லிட்டு மூணு மணி தான் நான் சாப்பாடே போட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் ரெடியாக உட்காந்துட்ருக்காங்க. அப்புறமா சரி ஓகே, அப்புறம் அவருக்கு போடு, அண்ணாக்கு போடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன்னா சிஸ்டர். அதனால் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். பசி ரொம்ப எடுத்து ஒரு மாதிரி டயர்டாயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுட்டு அதுக்குள்ளேயே அவர் எல்லாத்தையும் தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அவரே சாப்பாடு போட்டுக்கிற அம்மா விட்டு அவரே போட்டுருந்துருப்பார். கறியெல்லாம் அவங்களே எடுத்து வச்சுப்பாங்க பாருங்கள். மீன் குழம்பு வந்து வச்சுருந்தேன். இதான் சங்கரா மீன் குழம்பு. டேஸ்ட் வைஸ் ஓகே, நல்லா இருந்துச்சு. எப்போவுமே சங்கரா மீன் குழம்புல போட்டாலுமே அது வேறு டேஸ்ட்டு தான், வறுத்தாலும் வேறு அருமையான டேஸ்ட்டு. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நீங்கள் அந்த மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போடுறது எல்லாமே உங்களுக்கு வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க காய்ஸ், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம ஃபேமிலியாக சண்டே டைமில் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வெளியே போகிறத தவிர்த்துட்டு சம்டைம்ஸ் போய்க்கலாம். பட் ரொம்ப வெளியே போகாமல் நம்ம ஹஸ்பண்ட் கூடவும் பசங்க கூட அந்த ஒன் டே மட்டும் தான் நம்ம ஒரு மாதிரி ஜாலியாக க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டே டைமை வந்து மி மிஸ் பண்ணாமல் ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்றா இருக்க ஒன்றா இருந்து ஜாலியாக ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? தம்பி வேறு அழுதுட்டு இருந்தா. ஓகே.